Hi, welcome to Rajesh Cinemas. நான் உங்கள் ராஜேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம மார்வலில் நிறையா படங்கள் வந்திருக்கு. அதில் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக வெளியான KRAVEN THE HUNTER அப்படிங்கிற படத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு நடுவில் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம கதாநாயகனோட அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்மக்லரு. அதே சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் அவனா ஒரு ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கதாநாயகனுக்கு ஒரு தம்பி. இவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டால், தன்னோட அப்பாவை பிடிக்காமே ரெண்டு பேரும் வந்து வாழ்கிறாங்க. தன்னோட அம்மா வந்து ஒரு பைத்தியக்கார பட்டத்தை கொடுத்து அவங்க அம்மாவும் வந்து இறந்து போயிடுது. இதோட தாக்கமும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. இப்படி ஒரு தருணத்தில் க கதாநாயகனோட அப்பா என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, நம்ம பசங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு பெரிய வந்து வேட்டைக்காரனாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி துடிக்கிறாரு. அதுக்கான அந்த பவர் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டால், காட்டுக்குள்ள கூட்டு போய் கன் ஷாட்னா பழகி கொடுக்குறாரு. அப்ப அந்த மாதிரி டயத்துல ஒரு கொடூரமான சிங்கம் நம்ம கதாநாயகனை சிறு வயசுல இந்த நடக்கிற இந்த சம்பவத்தை காமிக்கிறாங்க. கவ்வி கொண்டு போயிருது. உயிருக்கே போராடுற நிலைமையில இருக்காரு. அப்ப அந்த காட்டுல ஒரு பொண்ணு தற்செயலா வருது. அது அவங்க பாட்டி கொடுத்த ஒரு மூலிகை மருந்தை கொடுத்து நம்ம கதாநாயகனை சிறு வயசுல காப்பாத்துது. இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறுற டயத்துல அதே காட்டுக்குள்ள இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஒரு ஹண்டர் ஒருத்தன் வரான். அவன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கதாநாயகனோட அப்பாட்ட என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை உங்க பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்த்துங்க, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இவர் அவனோட ஆக்டிவிட்டினா பார்த்துட்டு, நீ என்னோட பிஸ்னஸ்க்கு நீ செட் ஆக மாட்ட அப்படின்னு சொல்லி இவர் அதை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, அங்கேருந்து புறக்கணிச்சு வெளியே போயிடுறாரு. இதோட கோபம் அவனுக்கு ஒரு இருபது வருஷமாவே இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த போராட்டம், அதே மாதிரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்க்காம நம்மளை விட்டுட்டானே அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த பெர்சனோட கோபம், இதுக்கெல்லாம் விடை கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதையுமே. ஃபஸ்ட்டு இந்த படத்தோட பலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோவான ஆரன் டெய்லர் ஜான்சன். ஸோ இவர் ஏற்கனவே மார்வல் படத்தில் நடிச்சிருக்காரு, உங்களுக்கு பிரபலமான ஒருத்தர் தான் இவர். அதே மாதிரி இந்த படத்தை இயக்கியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சண்டர். இவர் தான் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இதில் ஹீரோ தான் மொத்த படத்தையும் தாங்கி செல்றாருன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா படத்தில் அங்கங்கே நம்மளை தொய்வை ஏற்படுத்துறது எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, படத்தோட கான்வர்சேஷன் தான். அது அங்கங்கே நம்மளை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப்பில் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கான்வர்சேஷன் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுமையாக படத்தை ரசித்து பார்க்க முடியலை. அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஒரு ஃபைட் சீன் போயிட்டுருக்கு அப்படின்னா, அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்க பத்து நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா கான்வர்சேஷன். ஸோ ஏன் வந்து சண்டர் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மேக்கிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தொய்வு வரனால நம்ம அடுத்தடுத்த வர சீனை நம்மளால் ரசிக்க முடியாமல் போயிடுது. இதுதான் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்ப்பை இது அந்த அளவுக்கு பூர்த்தி செய்யவில்லை. இது ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். ஸோ மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.